நிஃப்டி ஜனவரி ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்டை ஜனவரி 22 2026, 22 26 அன்று எப்படி இருக்க போகுது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது லைவ் வீடியோ. இது காலை 9:01 லைவ் செய்யப்படுகிறது. இது எப்படின்னா, கிஃப்ட் நிஃப்டி வந்து ஹையராக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது நேற்றைய மதியம் ட்ரேடிங்லேயே கொஞ்சம் ரீபவுண்ட் ஆச்சு. 24,963லேருந்து 25,178 வரை ஒரு ரீபவுண்ட் இருந்துச்சு. அப்புறம் கிஃப்ட் நிஃப்டி இப்போ 25,330ன்னு வர்த்தகமாயிட்டிருக்கு. இது எதனால் அப்படின்னா, இந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து யூரோப்பியன் யூனியன் மேலே 10% டேரிஃப் போட்டிருந்தார் கிரீன்லாண்டை விஷயமா. இப்போ அதை வந்து அவர் அதிலிருந்து பின்வாங்கிட்டார். பின்வாங்கினதுனால கிஃப்ட் நிஃப்டி ஏற ஆரம்பித்து விட்டது. இப்போ இதிலிருந்து மார்க்கெட்டு ஏறுமா, அதுதான் கேள்வி, அல்லது இறங்குமா? இதை ஒரு ஹையர் ஓப்பனிங்னு இருக்கும்போது ஒரு செல் ஆஃப் இருக்கும், இல்லை இதிலிருந்து ஹையர் ஓப்பனிங்லேருந்து மேலே போகுதா என்பதுதான் கேள்வி. இப்போ என்னன்னா, டெலிவரி பேஸ்டு இன்வெஸ்டர்ஸ் வந்து என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, போன வாரம் வெள்ளிக்கிழமை க்ளோசிங்லேருந்து அவங்க எதிர்பார்த்தது என்னென்னா டூ வே ட்ரெண்டு, அதாவது 25,987 மேலே கிராஸ் செய்யாது, அதே சமயம் கீழே 25,515 பிரேக் செய்யாது என்று எதிர்பார்த்தார்கள் டெலிவரி பேஸ்டு ட்ரேடர்ஸு. ஆனால் பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கே உடச்சிருச்சு. வீக்லி மினி சப்போர்ட் நம்பர் 1 உடைச்சது, வீக்லி மினி சப்போர்ட் நம்பர் 2 உடைச்சது. அப்புறம் என்னென்னா, வீக்லி டார்கெட்டில் நம்பர் 2 வந்து 24,981 90, இதையும் இன்ட்ரா வீக் பேசிஸில் 24,963 வரை வந்தது. அதனால் இது என்ன டார்கெட்னா, டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா மந்த்லி மினி சப்போர்ட் நம்பர் 2 டார்கெட்டான 24,935 இதுதான் டார்கெட்டு. இதுதான் டெலிவரி பேஸ்ட் இன்வெஸ்டர்ஸ்க்கு உண்டான டார்கெட்டு. ஆனால் இப்போ என்னென்னா, இப்போ நான் சொன்னேன், இப்போ ரீபவுண்டு நேற்று மதியத்துலேருந்தே ஒரு ரீபவுண்ட் ஆச்சு. இப்போ கிஃப்ட் நிஃப்டி இப்போ ஒரு ஹையர் ஓப்பனிங்கு. இப்போ இங்கிருந்து மேலே ஏறுச்சுன்னா 25,515 தாண்ட வாய்ப்பில்லை. ஏன்னு கேட்டால் ஏற்கனவே இதை உடைச்சிருச்சு. அதனால் அங்கிருந்து ரிவர்சலாக இது டெலிவரி பேஸ்டு ட்ரேடர்ஸ்க்கு உண்டான இது. சப்போஸ் இதை தாண்டினால் ஒரு இது வந்து 25,751 வரை போக வாய்ப்பு. இப்போ இந்த டெலிவரி பேஸ்டு இன்வெஸ்டர்ஸ் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, இந்த வாரம் வந்து க்ளோசிங் வந்து இந்த நிலைகளுக்கு இடையில் இருக்கும். 25,515க்கு 25,987க்கும் இடையில் க்ளோசிங் இருக்கும் என்று வரும் வெள்ளிக்கிழமை க்ளோசிங் இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இதுதான் எதிர்பார்ப்பு. இது எதிர்பார்ப்பு நிறைவேறுமா என்பதுதான் கேள்வி. அதுதான் இப்போதைய இது.
அப்படி 25,000 அப்புறம் மேலே ஏறுச்சுன்னா 25,987 கிராஸ் செய்யாது என்று கருதுகிறார்கள். இதை கிராஸ் செய்தால் 26,223 வரை போக வாய்ப்பு. இது வந்து டெலிவரி பேஸ்ட் இன்வெஸ்டர்ஸ்க்கு. சரி, இப்போ இன்ட்ராடே ட்ரேடர்ஸ்க்கு வருவோம். இன்ட்ராடே ட்ரேடர்ஸ்னால் இன்றைக்கி என்ன நடக்கும் அப்படின்னா 25,178.20 நேற்று க்ளோசிங்க. இது வந்து என்னென்னா ட்ரெண்டு வந்து டூ வே ட்ரெண்டுன்னு காமிக்குது. ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும் என்று இன்ட்ராடே சார்ட்டு சொல்லுது. இதை என்ன என்ன நிலைகள் அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நேற்று க்ளோசிங் 25,178.20. இப்போ கிஃப்ட் 50 25,330 என்ற நிலையில் வர்த்தகம் ஆகிக்கொண்டிருக்கிறது. இப்போ இது மேலே மேக்சிமம் போனால் 25,557 வரை தான் போக வாய்ப்பு என்று இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் கருதுகிறார்கள். இதை கடக்காது என்று நினைக்கிறார்கள். இங்கே இருந்து விழ வாய்ப்பு என்று சொல்கிறார்கள். சரி, இப்போ இந்த 25,330லேருந்து விழ ஆரம்பிச்சதுன்னா நேற்று க்ளோசிங்கான 25,178 மேலும் இதற்கும் கீழே உடைத்தால் இப்போ வந்து 24,799 வரை சரிய வாய்ப்பு. இது வந்து இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா இதை உடைக்காது என்று கருதுகிறார்கள். இங்கே வந்து ஒரு ரீபவுண்ட் இருக்கும் என்று நினைக்கிறார்கள். சரி, இப்போ நம்ம தெரிஞ்சிருச்சு எது மேலே போனால் இந்த நிலை, கீழே வந்தால் இந்த நிலை என்று தெரிந்துவிட்டது. இப்போ இந்த நிலையை கடந்து ஹோல்டு செய்தால் என்ன ஆகுது, அதுதான் கேள்வி. இதை அதாவது இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் எதிர்பார்க்கறது இதை கடக்காது என்று கருதுகிறார்கள். இதை கடந்தால் அன்எக்ஸ்பெக்டட் இது அப் ட்ரெண்ட் இருக்கும். எப்படின்னா 25,936 என்ற நிலை வரை அன்எக்ஸ்பெக்டட் அப் ட்ரெண்ட் இருக்கும் என்று கருதுகிறார்கள். இதை இதுதான் இது இன்ட்ராடே ட்ரேடர்ஸோட டார்கெட்டு. இதையும் கடந்தால் 26,709 வரை போக வாய்ப்பு. இதுதான் இன்ட்ராடே ட்ரேடர்ஸோட நிலைகள். சரி, இப்போ கீழே 24,799 உடைத்து ஹோல்டு செய்தால், இதை உடைக்காது என்று கருதுகிறார்கள். உடைத்து ஹோல்டு செய்தால் 24,420. அதுதான். ஆக மொத்தம் இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் கருதுவது டூ வே ட்ரெண்டு. இதை கடக்காது என்று 25,557 கடக்காது என்று நினைக்கிறார்கள். அதே சமயம் விழ ஆரம்பித்தால் 24,799 வரை விழலாம். ஆனால் இதை உடைக்காது என்று கருதுகிறார்கள். மேலே ரீபவுண்டாக வாய்ப்பு. இதை உடைத்தால் தான் ஃபர்தர் செல் ஆஃப் இருக்கும். அது 24,420 என்ற நிலை வரை. இதை இந்த 25,557 கடக்காது என்று நினைக்கிறார்கள் அல்லவா, இதை கடந்து ஹோல்டு செய்தால் ஏற்றம் வந்து 25,936 என்ற நிலை வரை போக வாய்ப்புண்டு. இதுதான் நிலைகள், இன்ட்ராடே ட்ரேடர்ஸோட நிலைகள் இதுதான். இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். லைவ் வீடியோக்கள் அடிக்கடி போட ஆரம்பித்திருக்கிறோம். கண்டிப்பாக இதை பாருங்கள். உங்களது மேன்மையான கருத்துக்களை சொல்லுங்கள். தவறுகள் இருந்தால் திருத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.